தோழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் 2024ல் கேட்ட மேக்ஸ் கொஸ்டினில் simple interest compound interest question மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம simple interest compound interest part 1 video போட்டிருக்கோம். ஓகேவா? அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு கண்டினியூட்டியாக வரும். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நம்ம கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஒவ்வொரு கொஸ்டினாக பார்ப்போம். இப்போ ஆண்டுக்கு 10% வட்டி விகிதத்தில் ஒரு ஆண்டுக்கு 1200க்கு வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால், அதாவது இந்த ஆண்டு வட்டி 10%, ஆனால் அரையாண்டுக்கு தான் கணக்கிடுறாங்க. கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு தனி வட்டி என்னங்கிறத நம்ம இண்டிவிஜுவலாக கண்டுபிடிச்சிடலாம், கூட்டு வட்டி கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி ரெண்டையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணிடலாம். அப்போ தனி வட்டி 1200, ஆண்டுக்கு 10% வட்டி ஓராண்டுக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ தனி வட்டியை பொறுத்தளவில் பிரச்சனை இல்லை, ஒரு ஆண்டுக்கு அப்படியே எழுதலாம். இன்ட்டு 10 வருஷம் எவ்வளவு ஒரு ஆண்டுக்கு டிவைடட் பை 100. இப்போ சால்வ் பண்ணோம்னா நமக்கு 120. 120ங்கிறது தனி வட்டிக்கு. அடுத்து கூட்டு வட்டிக்கு 1200 இன்ட்டு அரை ஆண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த 10%ங்கிறத ஸ்ப்ளிட் பண்ணணும். ஸ்ப்ளிட் பண்ணால் அரை ஆண்டுக்கு 10%னா அரை ஆண்டுக்கு 5%. அந்த 5ங்கிறத 100ஓட ஆட் பண்ணி 105 டிவைடட் பை 100ன்னு எழுதணும். திரும்ப 105 டிவைடட் பை 100ன்னு எழுதணும். ஓகேவா? ஏன்னா நமக்கு ஒரு ஆண்டுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அரை ஆண்டுக்கு தான் வட்டியை வந்து நம்ம கணக்கிடணும். கணக்கிட்டோம்னா இந்த மாதிரி தான் நம்ம எழுதணும். இந்த எழுதுறது தான் இதில் மேட்ரு. ஓகேவா? தப்பாக எழுதிட்டோம்னா நமக்கு ஆன்சர் வராது. இப்போ 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். இதை சால்வ் பண்ணோன்னா 2 5ஆல் கேன்சல் பண்ணோன்னா இங்கே 20, திரும்ப இங்கே 2 1, இதை கேன்சல் பண்ணோன்னா 4. இப்போ இதை 4ஆல் கேன்சல் பண்ணோன்னா 3. அப்போ 21 இன்ட்டு 21 441, 441 இன்ட்டு 3 1323. இந்த 1323ங்கிறது மொத்த அமௌண்ட்டு. மொத்த அமௌண்ட்லேருந்து 1200 மைனஸ் பண்ணால் நமக்கு வட்டி. அப்போ வட்டி மட்டும் எவ்வளவு? 123ங்கிறது வட்டி. ஓகேவா? இப்போ நமக்கு கொஸ்டின் என்னது? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. தனி வட்டி 120, கூட்டு வட்டி 123, ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு? 3 ரூபா. அப்போ 3ங்கிறதா நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு, ஸ்டீஃபன் என்பவர் தனது வங்கி கணக்கில் 10,000த்தை 2% தனி வட்டி விகிதத்தில் முதலீடு செய்தார். 4 ஆண்டுகள் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? சிம்பிள் தான், PNR by 100. PNR by 100 தான் ஃபார்முலா. போட்டோன்னா நமக்கு ஆன்சரு. இப்போ 10,000, பிங்கிறது 10,000, என் எவ்வளவு? 4 ஆண்டுகள், வட்டி 2% டிவைடட் பை 100. சால்வ் பண்ணால் ஆன்சரு 12, 4 12, 1000 சாரி 4 2 8, 4 2 8, இங்கே 100 இருக்குது, 0. அப்போ 800. 800ங்கிறதா என்னது? தனி வட்டி. அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 3200க்கு 2.5% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் முறையில் 2 ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன? ஓகேவா? ஓகே, சிம்பிள் தான், அப்படியே போட்டுற வேண்டியதான். 3200 2.5% ஆண்டு வட்டி. நமக்கு ஆண்டுக்கு ஒரு முறை தானே வட்டி கணக்கிடுறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால் 2 ஆண்டுகளுக்கு. அப்போ 2.5%னா 100ஓட ஆட் பண்ணால் 102.5 டிவைடட் பை 100, திரும்ப இங்கே 102.5 டிவைடட் பை 100. ஓகேவா? ஓகே, இப்போ 3200 இன்ட்டு இந்த புள்ளியை கேன்சல் பண்ணால் மேலே 10ஆல் மல்டிபிள் பண்ணோம். அப்போ மேலே 10ஆல் மல்டிபிள் பண்ணால் கீழேயும் 10ஆல் மல்டிபிள் பண்ணுவோம். 10ஆல் மல்டிபிள் பண்ணால் 1000 மாறிடும். அப்போ திரும்ப 1025 டிவைடட் பை 1000. ஓகேவா? இப்போ இதை கேன்சல் பண்ணால் 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? வேணாம், அது அப்படியே இருக்கட்டும். இந்த டேர்மை மட்டும் கேன்சல் பண்ணுவோம். இப்போ இந்த டேர்மை 5ஆல் கேன்சல் பண்ணால் 2 5 10, மீதி 0, 5 5 25. இப்போ 2 200ன்னு வரும். திரும்ப இதை 5ஆல் கேன்சல் பண்ணால் 4 5 20, 4 5 5, திரும்ப இங்கே 40. அதே மாதிரி இந்த டேர்முக்கும் மாறிடுமா? 41 40ன்னு மாறிடும். ஓகேவா? இப்போ இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். இப்போ 4ஆல் கேன்சல் பண்ணால் 8 4 32, திரும்ப இங்கே 4ஆல் கேன்சல் பண்ணால் 2 டைம் வரும். ஓகேவா? இப்போ மீதி எவ்வளோ இருக்குது? 41, இங்கே 41, இங்கே 2. எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணோன்னா 41 41 2 மல்டிபிள் பண்ணோன்னா 33 62ங்கிறது நமக்கு வரும். ஓகேவா? நம்ம கொஸ்டின் என்ன? கூட்டு வட்டியை தான் கேட்குறாங்க. இப்போ 3200ங்கிறது அசல், இது வந்து மொத்த தொகை. அப்போ 3362லேருந்து 3200 மைனஸ் பண்ணால் மீதி எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? 162. அப்போ வட்டி எவ்வளவு? 162. அதுதான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு, அசல் 5000, ஆண்டு வட்டி வீதம் R = 4%, என்ன 1.5 ஆண்டுகளுக்கு அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால் கூட்டு வட்டி என்ன? ஓகேவா? ஃபார்முலா தான், அதை ஃபஸ்ட்டு எழுதுறது தான் மேட்ரு. இதில் எழுதிட்டு மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் அதுதான் வந்து இதில் கூட்டு வட்டியில் விஷயமே. ஆர் வந்து 4% தான். 1.5 ஆண்டுகளுக்கு மொத்தமாக கண்டுபிடிக்கணும். அரை ஆண்டுக்கு ஒரு முறை தான் வட்டி. இப்போ இந்த ஆறுங்கிறது 4% கொடுத்துருக்கிறது ஆண்டுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ அரை ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 4%னா அரை ஆண்டுக்கு 2%. ஓகே, இப்போ அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடணும். அதே மாதிரி 1.5 வருஷத்துக்கு கணக்கிடணும். அப்போ 1.5 வருஷங்கிறது அரையாண்டு அரையாண்டு அரையாண்டாக பார்த்தா 3 அரையாண்டு வருமா? இப்போ ஒரு வருஷத்தில் 2 அரையாண்டு, திரும்ப ஒரு அரையாண்டு, 3 அரையாண்டு. அப்போ அரையாண்டுக்கு கண்டுபிடிக்கிற மாதிரி 3 டைம் போடணும். ஓகேவா? அப்போ 102 டிவைடட் பை 100, 102 டிவைடட் பை 100. இதை எழுதுறது தான் மேட்ரு. இதை எழுதிட்டு அதை சால்வ் பண்ணுறது தான் இங்கே நமக்கு வேலையே. இப்போ 100. இப்போ அதை கேன்சல் பண்ணோன்னா ரெண்டால் கேன்சல் பண்ணால் 5 2 10, 51, கீழே 50, திரும்ப இங்கே 51, இங்கே 50, திரும்ப இங்கே 51, இங்கே 50. இப்போ இந்த 1 2 3 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணலாம். ஒரு 5க்கு இந்த 5 கேன்சல் பண்ணிடலாம். இங்கே 5 5 இருக்குது. ஓகேவா? அப்போ அது அப்படியே இருக்கட்டும். இந்த 3 51ஐயும் மல்டிபிள் பண்ணி திரும்ப அப்புறம் டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ 3 51ஐயும் மல்டிபிள் பண்ணால் 1,32,651ன்னு வரும். இதை பெருக்கி தான் அவனுக்கு, வேறு வழி இல்லை. இதை வந்து நம்ம டைமை வந்து இழுக்கிறதுக்காகவே இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அடிக்கடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இது இருக்கும் 25ஆல் இந்த 1,32,651ங்கிறது 25ஆல் கேன்சல் பண்ணால் 5306.04ங்கிறது நமக்கு கிடைக்கும். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வட்டி கேட்டிருக்காங்க. அப்போ 5000ங்கிறது அசல், இது மொத்த தொகை. 5306.04லேருந்து 5000 மைனஸ் பண்ணால் 306.04ங்கிறது நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு 10,950க்கு 10% வட்டி விகிதத்தில் 42 நாட்களுக்கான தனி வட்டி. தனி வட்டி ஃபார்முலா என்ன? PNR by 100. அப்போ பி எவ்வளவு? அசல் 10,950, வட்டி 10%. இப்போ நம்பர் எண் வந்து 2 வருஷம் 1 வருஷம்னு கொடுத்துருந்தா 1 அப்படின்னு போட்டுருவோம். இங்கே 42 நாட்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நாட்கள் கொடுத்தா அதை வருஷமாக மாற்றுறதுக்கு 42 டிவைடு பை 365 போடணும். ஓகேவா? டிவைடு பை இன்னொரு 100 போடணும். எதுக்கு? இங்கே பர்சன்டேஜுக்கு ஒரு 100 போடணும். அப்போ போட்டால் இந்த 2 ஜீரோக்கு மேலே இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். திரும்ப இதை 5ஆல் கேன்சல் பண்ணால் 2 டைம் வரும், மீதி 1 9. இதை 5ஆல் கேன்சல் பண்ணால் 7 3, 7 டைம் வருமா? ஓகே, மீதி இங்கே 73, 73ஆலே கேன்சல் பண்ணலாம். 73 இன்ட்டு 3 தான் 219. அப்போ 3 டைம் வரும். ஓகேவா? அவ்வளோதான். அப்போ இங்கே மீதி 3 இருக்குது, மேலே மீதி 3 இருக்குது, இங்கே 42 இருக்குது. அப்போ 42 இன்ட்டு 3 எவ்வளவு? 126 ரூபாய். 126ங்கிறதா நமக்கு தனி வட்டி. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சதீஷ்குமார் என்பவர் ஒரு கடன் வழங்கும் நபரிடமிருந்து 52,000 ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் கடனாக பெறுகிறார். 4 ஆண்டுகள் கழித்த சதீஷ்குமார் 79,040 ரூபாய் மொத்த தொகையாக செலுத்தினால் வட்டி வீதம் எவ்வளவு? தனி வட்டி தான். ஓகேவா? அப்போ 52,000 மொத்த தொகை. 52,000 மொத்த தொகை, 4 ஆண்டுகள், வட்டி வீதம் நமக்கு தெரியல. டிவைடட் பை 100 சீக்குவல் டு இந்த இடத்துல நம்ம என்ன எழுதுவோம்? simple interest, அதுதான் ஃபார்முலா. ஓகேவா? நமக்கு டோட்டல் 79,040 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 79,040 ரூபாலேருந்து 52,000 வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். 79,040 ரூபாலேருந்து 52,000 மைனஸ் பண்ணால் தான் நமக்கு வட்டி. அந்த வட்டியை வந்து நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே எழுதிக்கலாம். ஓகேவா? அப்போ மைனஸ் பண்ணி நம்ம எழுதணும்னா 79,000லேருந்து 52,000 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்?
27,040ங்கிறது நமக்கு கிடைக்கும் வட்டி. இப்போ இதை சால்வ் பண்ணால் ஆன்சர் அவ்வளோதான். இப்போ 2 ஜீரோக்கு 2 ஜீரோ இங்கே கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோவை கேன்சல் பண்ணிக்கலாம். திரும்ப இதை 4ஆல் கேன்சல் பண்ணலாம். 4ஆல் கேன்சல் பண்ணால் 6 4 24, மீதி 3 இருக்கும். 7 4 28, மீதி 2, 6 4 24. ஓகேவா? இப்போ 52. இப்போ 2ஆலே கேன்சல் பண்ணுவோம். 2 4ஆல் கேன்சல் பண்ணலாமா? 4ஆல் கேன்சல் பண்ணால் 1 4 4, 3 4 12. திரும்ப இங்கே 4ஆல் கேன்சல் பண்ணால் 1 4, மீதி 2, 6 4 24, மீதி 3, 9 4 36. ஓகேவா? அப்போ 13 13 இங்கே 169 கேன்சல் பண்ணால் 13ன்னு வரும். அப்போ ஆர் ஈக்குவல் டு 13%. அதுதான் நமக்கு ஆன்சர், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு 15,000க்கு 6% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ 2 ஆண்டுகளுக்கு வித்தியாசம் கேட்டால் PR square by 100 ஸ்கொயருங்கிறதா நமக்கு ஃபார்முலா. அப்போ அசல் பிங்கிறது 15,000, ஆர் எவ்வளவு? 6%. அப்போ 6 into 6 divided by 100 into 100. Solve பண்ணால் ஆன்சரு 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆயிரும், 1 ஜீரோக்கு 1 ஜீரோ போயிடும். 3 5 15, 2 5 10, 2ஆல் கேன்சல் பண்ணால் 3 2 6. அப்போ 3 3 3 இன்ட்டு 3 இன்ட்டு 6, 9 9 6 54. அப்போ 54ங்கிறது தான் நமக்கு ஆன்சர், ஆப்ஷன் பி. சிம்பிள் தான், ஃபார்முலாவை போட்டால் ஆன்சர். ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 5% கூட்டுவட்டியில் 22,050 ஆகிறது எனில் அசல் என்ன? ஓகே, அசல் கூட்டுவட்டி. இப்போ அசல் இருக்குது, ஆண்டுக்கு 5%? அப்போ 5%னா 105 டிவைடட் பை 100 போடுவோமா? எத்தனை வருஷத்துக்கு? அதே மாதிரி 2 வருஷத்துக்கு. திரும்ப 105 டிவைடட் பை 100 ஈக்குவல் டு எவ்வளோவா மாதிரி இருக்குது? 22,050 மாதிரி இருக்குது. இதை சால்வ் பண்ணால் ஆன்சரு. இதை 5ஆல் கேன்சல் பண்ணால் 2 1 கீழே 20, திரும்ப 2 1 கீழே 20. நெக்ஸ்ட்டு இதை கேன்சல் பண்ண வேண்டியதான். 3ஆல் கேன்சல் பண்ணலாமா? 3ஆல் கேன்சல் பண்ணால் 7 3 21. இங்கே 3ஆல் கேன்சல் பண்ணால் 7 3 21, மீதி 1, 3 3 9, மீதி 1, 5 3 15, 0. திரும்ப இதை 3ஆல் கேன்சல் பண்ணால் இங்கே 1 3 3 7 3 6, மீதி 1, 4 3 12, மீதி 1, 5 0. அடுத்து திரும்ப இங்கே 7 இருக்குது. 7ஆல் கேன்சல் பண்ணால் 3 7 21, மீதி 3 5 7 35. திரும்ப இங்கே 7ஆல் கேன்சல் பண்ணால் IL 35. ஓகேவா? அப்போ 50. அப்போ பி ஈக்குவல் டு இந்த பக்கம் ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கேன்சல் பண்ணது போக மீதி 50 இருக்குது. இங்கே டிவிஷனில் இருக்க 50 ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்தால் மல்டிப்ளிகேஷன்லாம் மாறிடும். அப்போ இன்ட்டு 20 இன்ட்டு 20. அப்போ எவ்வளோ வரும்? 2 இன்ட்டு 2 4, ஐநாங் 20, 0 0 0. அப்போ 20,000. அப்போ ஆன்சர் எவ்வளவு? அசல் நமக்கு 20,000. Option D. Next தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வித்தியாசம் கேட்குறாங்க. பி 8,000, ஆண்டு வட்டி வீதம் 5%, என் வந்து 3 ஆண்டுகள். அப்போ 2 வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா, 3 வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. 3 வருஷத்துக்கு உண்டான formula PR square by 100 cube into 300 plus R. ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சரு. பி எவ்வளவு? 8,000. ஆர் எவ்வளவு? 5 இன்ட்டு 5 டிவைடட் பை 100 க்யூபா. அப்போ 100 into 100 into 100, 300 plus 6. R எவ்வளவு? 5%ன்ட்டாங்க. அப்போ 300 ப்ளஸ் 6 305. ஓகேவா? 305. இப்போ எல்லாத்தையும் சால்வ் பண்ண வேண்டியதான். இந்த 2 ஜீரோக்கு இங்கே 2 ஜீரோ கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு ஜீரோக்கு இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 1 5 5 2 5 10. இப்போ 1 5 இங்கே 2 20. வேறு எப்படி கேன்சல் பண்ணலாம்? இங்கே கேன்சல் பண்ணலாமா? 4 2 8, 1 2 2, அது போயிடும். திரும்ப இங்கே 4ஆல் அடித்தோம்னா இங்கே ஐநாங் 20. இப்போ மேலே 305 இருக்குது, இங்கே 5 இருக்குது. இதை மட்டும் கேன்சல் பண்ண வேண்டியதான். இப்போ 6 5 30, 1 5 5, அப்போ 61. அப்புறம் டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? 61ங்கிறதான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். 4000க்கு நெக்ஸ்ட் கணக்கு பார்ப்போம். 4000க்கு 5% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் முறையில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி. சிம்பிள் தான். 4000 5% ஆண்டு வட்டியாமா, 2 ஆண்டுகளுக்கு கணக்கிடணுமா, ஆண்டுக்கு ஒரு தான் கணக்கிடுறாங்களாம். அப்போ 105 டிவைட் பை 100, 105 டிவைட் பை 100. சால்வ் பண்ணால் ஆன்சரு. 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, மீதி ரெண்டால் கேன்சல் பண்ணால் 2 4, 5 2 10, திரும்ப 5ஆல் கேன்சல் பண்ணால் 2 5 10, மீதி 1. ஓகேவா? அப்போ இந்த 105 21 2 எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணால் 4410ன்னு வரும். நமக்கு என்ன கேட்குறாங்க? வட்டி தான் கேட்குறாங்க. அப்போ கூட்டு வட்டி கேட்குறாங்க. அசல் 4000, மொத்த தொகை 4410. அப்போ எவ்வளோ வட்டி? 4410லேருந்து 4000 கழிச்சா 410. 410ங்கிறதான் நமக்கு வட்டி. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு, ஒருவர் 12,000ஐ 5% கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு தொகுத்து வச்சுக்கிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுகிறார்? 12,000 5% வந்து நமக்கு வட்டியா? இப்போ 105 டிவைடட் பை 100 2 வருஷத்துக்கு. திரும்ப 105 டிவைடட் பை 100 சால்வ் பண்ணால் ஆன்சரு 2 ஜீரோக்கு. இதில் இப்படி கேன்சல் பண்ணுவோம், அதுதான் நமக்கு ஈஸியாக வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுற மாதிரி வரும். ஈரஞ்சு 10, ஓரஞ்சு 5, இங்கே மீதி 20, இங்கே 2 5, திரும்ப இங்கே 20. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டால் கேன்சல் பண்ணால் மீதி இங்கே 60, இங்கே ரெண்டால் கேன்சல் பண்ணால் மீதி 30. இப்போ 21 இன்ட்டு 21 இன்ட்டு 30 எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஆன்சர். மல்டிபிள் பண்ணால் 13,230ங்கிறது நமக்கு ஆன்சர். அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, அசல் 10,000 ஆர் 15% 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே வித்தியாசம். அப்போ தனி வட்டி கூட்டு வட்டி இடையே வித்தியாசம் ஃபார்முலா என்ன? PR square by 100 cube 300 plus R. இதான ஃபார்முலா. அப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஆன்சரு. இப்போ பி எவ்வளவு? 10,000. 10,000. ஓகே, பி வந்து 10,000. ஆர் எவ்வளவு? 15. 15 into 15 divided by 100 into 100 into 100. இப்போ 300, 300 ப்ளஸ் 6, 6 15, அப்போ 315. ஓகே, இதுவும் மேலே மல்டிப்ளிகேஷனில் தான் இருக்குது. இப்போ 2 ஜீரோக்கு 2 ஜீரோ, இங்கே 2க்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு மீதி சால்வ் பண்ண வேண்டியதுதான். 5ஆல் சால்வ் பண்ணால் 3 5 3 டைம் வரும். இங்கே 20, திரும்ப இங்கே 5ஆல் சால்வ் பண்ணால் 3 டைமு, 4 5 20. ஓகே, இது வந்து பாயிண்டில் தான் வரும். அப்போ மீதி இங்கே 3 இன்ட்டு 3 9, இங்கே 315 இருக்குது. எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணால் 2835 டிவைடட் பை 4. இப்போ அந்த 4ஆல் கேன்சல் பண்ணால் 708.75. அப்போ ஆன்சர் எவ்வளவு? 708.75ங்கிறதான் நமக்கு ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒருவர் 2000 6% தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓராண்டு முடிவில் 1000 ரூபாய் திரும்பி செலுத்திட்டார். அவர் அந்த கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? ஓகேவா, இது கொஞ்சம் ட்விஸ்டடான கணக்கு, இது தெளிவாக நம்ம பார்க்கணும். ஓகேவா, இப்போ 2000 6% தனி வட்டிக்கு கடன் வாங்குறாரு. ஓகேவா, ஓகே. அப்போ ஒரு ஆண்டு முடிவில் 1000 ரூபா செலுத்திட்டார். ஓகே, அப்போ இருக்கட்டும். ஃபஸ்ட்டு 2000, அந்த 2000 ரூபாயை 6% வட்டியில் தனி வட்டிக்கு கடன் வாங்குறாரு. அப்போ மொதல் வருஷம் 6% வட்டி டிவைடட் பை 100 போட்டால் நமக்கு எவ்வளோ வட்டிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா, தனி வட்டிக்கு தானே கடன் வாங்குறாரு. இப்போ 2000 6% ஒரு வருஷம் போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு உண்டான வட்டி கிடைக்கும். அப்போ சால்வ் பண்ணால் 120. இப்போ 120ங்கிறது நமக்கு மொதல் வருஷ வட்டி. 120ங்கிறது மொதல் வருஷ வட்டி. ஓகே, இருக்கட்டும். இப்போ இந்த 2000 ரூபாவில் அவர் என்ன பண்ணிட்டாரு? 1000 ரூபாயை செலுத்திட்டார். இந்த வட்டி மட்டும் தனியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த 2000 ரூபாவில் 1000 ரூபாயை அவர் ஒரு ஆண்டு முடிவில் செலுத்திட்டார். அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? 2000 ரூபாவில் 1000 ரூபா செலுத்திட்டா மீதி 1000 ரூபா இருக்குமா? அந்த 1000 ரூபாய்க்கு தான் அடுத்த ஆண்டு வட்டி போடுவாங்க. ஓகேவா? அடுத்த ஆண்டு வட்டி எவ்வளவு? அதே 6% தான். ஒரு வருஷம் டிவைடட் பை 100 போட்டோன்னா நமக்கு மீதி 60. ஓகேவா? அப்போ மொதல் வருஷம் 120 ரூபா வட்டி இருக்குது, ரெண்டாவது வருஷம் 60 ரூபா வட்டி இருக்குது. அப்போ 2 வருஷம் வட்டி மட்டும் நமக்கு 180 ரூபா. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? ரெண்டாவது வருஷம் முழுவதுமாக எவ்வளவு தொகை செலுத்தணும்னு கேட்குறாங்க. அப்போ நமக்கு பாருங்கள், 2000 ரூபா கடன் வாங்கியிருக்காரு, அதோட மொதல் வருஷ வட்டி 120 ரூபா, அதில் 1000 ரூபாயை நமக்கு கொடுத்துட்டாரு, மீதி 1000 ரூபா இருக்குது. அந்த 1000 ரூபாய்க்கு வட்டி பார்த்தோம்னா 60 ரூபா. அப்போ மொதல் வருஷ வட்டி 120, ரெண்டாவது வருஷ வட்டி 60, மொத்தம் 180 ரூபா நமக்கு வட்டி மட்டும். ஓகேவா? இப்போ இந்த 2000 ரூபாவில் 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு. அப்போ இன்னும் எவ்வளோ கொடுக்கணும்? 1000 ரூபா கொடுக்கணும். ஓகேவா? அப்போ இன்னும் மொத்தமாக தொகையாக பார்க்குறப்ப 1000 ரூபா கொடுக்கணும், அதோட வட்டியும் 180 ரூபா நமக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? அப்போ 1000 ரூபா தொகை, 180 ரூபா வட்டி, ரெண்டையும் சேர்த்து ரெண்டாவது வருஷம் மொத்தமாக கொடுத்துட்டாருன்னா 1180 ரூபா அவர் கொடுக்க வேண்டிய தொகை. ஓகேவா? ரொம்ப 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 ட்விஸ்டடான கணக்கு. இதை வந்து நம்ம இப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்க, 2000 ரூபா தனி வட்டி தானே, 2000 இன்ட்டு 6 இன்ட்டு 2 டிவைடட் பை 100, 2 வருஷத்துக்கு போட்டால் எவ்வளோ? 12, 240. அப்போ 240 ரூபா. அப்போ வட்டி 240 ரூபா. மொதல் வருஷம் 2000 ரூபாவில் 1000 ரூபாயை கொடுத்துட்டாரு. அப்போ மீதி 1000 ரூபா இருக்குது. அந்த 1000 ப்ளஸ் 240 சேர்த்து 1240ன்னு போட்டால் ஆன்சர் தப்பு. ஓகேவா? ஏன்னா மொதல் வருஷம் 6% வட்டி பார்க்குறப்ப 120 ரூபா வரும், அதில் 1000 ரூபாயை கொடுத்துட்டாரு. மீதி ரெண்டாவது வருஷம் 6% வந்து 1000 ரூபாய்க்கு தான் வட்டி போடணும். ஓகேவா? அப்படி போட்டு தான் சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணால் நமக்கு 1180ங்கிறது ஆன்சர். ஓகே, அவ்வளோதான். லாஸ்ட் கணக்கு பார்ப்போம். விக்னேஷ் 2 ஆண்டுகளுக்கு 4% வட்டி வீதத்தில் 10,000 கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சயிடம் 2 ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் கடனாக கொடுத்தால் இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஒரு ஆண்டின் லாபம் என்ன? அப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து அவர் 10,000 ரூபாயை 4% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகள் கடன் பெறாரு. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு உண்டான வட்டியை மட்டும் பார்ப்போம். இப்போ 10,000 ரூபாயை 4% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கடனாக வாங்குறாரு. இப்போ கடனாக வாங்கினா அவர் எவ்வளோ வட்டி செலுத்தணும்? 800 ரூபா வந்து அவர் வட்டி செலுத்தணும். ஓகேவா? ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறாரு விக்னேஷ் வந்து 2 வருஷத்துக்கு ஒருத்தர்கிட்ட வாங்குறாரு. அப்போ அவர் 800 ரூபா வட்டி செலுத்த வேண்டியது இருக்குது. ஓகேவா? அந்த வாங்கின காசை 2 ஆண்டுகளுக்கு 6% வட்டி வீதத்தில் சஞ்சய்கிட்ட கொடுத்துட்டாராமா. அப்போ 10,000 ரூபாயை 6% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு சஞ்சய்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்போ அதனால அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது? 1200 ரூபா வட்டி கிடைக்கிது. ஓகேவா? இவர் விக்னேஷ் ஒருத்தர்கிட்டருந்து வாங்கினார். வாங்கினதுக்காக அவர் கொடுக்க வேண்டிய வட்டி தொகை 800 ரூபா. அந்த விக்னேஷ் சஞ்சய்கிட்ட வட்டிக்கு விட்டுருக்காரு. அதனால அவருக்கு கிடைக்கக்கூடிய லாப வட்டி 1200 ரூபா. அப்போ மொத்தம் எவ்வளவு? அவர் 800 ரூபா கடன் வாங்கினவர்கிட்ட கொடுத்துருவாரு. 1200 ரூபா அவர் வட்டிக்கு விட்டனால அவர் 1200 ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. அப்போ இப்போ இந்த 1200 ரூபாங்கிறது அவருக்கு மொத்த லாபம். 800 ரூபாங்கிறது அவர் வாங்கின கடனுக்காக 800 ரூபா கடன் செலுத்திடுவார். அப்போ 400 ரூபா எவ்வளவு மீதி ப்ராஃபிட்டு 400 ரூபா அவருக்கு இருக்கும். ஓகேவா? 1200 ரூபாங்கிறது அவர் வாங்கின அவர் வந்து சஞ்சய்கிட்ட கடன் கொடுத்ததுக்காக அவருக்கு கிடைச்ச லாபம். 800 ரூபாங்கிறது அவர் ஒருத்தர்கிட்ட வாங்கினதுக்காக அவர் கொடுக்கக்கூடிய வட்டி தொகை. அப்போ இந்த 800 ரூபா போச்சுன்னா மீதி 400 ரூபா இருக்குமா? இந்த 400 ரூபாங்கிறது 2 வருஷத்துக்கு. நம்ம இங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, ஒரு ஆண்டோட லாபம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு தான் அவருக்கு 400 ரூபா ப்ராஃபிட்டு. அப்போ ஒரு வருஷத்துக்கு உண்டான ப்ராஃபிட்டு 200 ரூபா, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சால்வ் பண்ணணும், இல்லைன்னா ஆன்சர் தப்பாயிரும். அவ்வளோதான். மொத்தமாக 26 கணக்குகள் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. போன வீடியோவில் நம்ம பாதி கணக்கு பார்த்தோம், இந்த வீடியோவில் பாதி கணக்கு பார்த்துருக்கோம். அப்போ மொத்தம் 26 கணக்கு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு எக்ஸாமுக்கு குறைஞ்சது 4 கணக்கு வந்து கன்ஃபார்மாக 4 கணக்கு தனி வட்டி கூட்டு வட்டியிலிருந்து வருது. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டு. ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம சிம்பிளிஃபிகேஷனு LCM HCF ஒவ்வொன்றா போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பார்ப்போம், ரீசனிங் டாப்பிக்கு. இன்னும் ஒரு சில டாபிக்ஸ்லாம் இருக்குது. ஓகேவா? அந்த டாபிக்ஸ்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.